திருமணம் ஆன இரண்டே வாரத்தில் கணவரை கூலிப்படை வைத்து மனைவி கொலை செய்த சம்பவம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் மாநிலம் ஔரையா மாவட்டத்தைச் சேர்ந்தவர் பிரகதி யாதவர். இருவரும் அதே பகுதியைச் சேர்ந்த அனுராக் யாதவ் என்பவர் கடந்த 4 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். ஆனால் இவர்களது காதலுக்கு பிரகதி வீட்டில் கடும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. ஸோ அதே சமயம் காதல் விவகாரம் குறித்து தெரிந்தவுடன் பிரகதிக்கு வேறு ஒரு மாப்பிள்ளை பார்த்து அவரது வீட்டில் திருமணம் செய்து வைக்க தீவிரமான ஏற்பாடுகளும் நடந்திருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா பிரகதி வேறு ஒரு நபரை திருமணம் செய்து கொள்ள விருப்பமில்லை. இருப்பினும் அவரது பெற்றோர் கடந்த மார்ச் 5ஆம் தேதி திலீப் என்ற இளைஞருடைய கட்டாய திருமணமும் செஞ்சு வச்சிருக்காங்க. இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்த பிரகதிக்கு திருமணத்திற்கு பிறகு காதலர் அனுராக்கை பார்க்க முடியாமல் போனது கடும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில் கடந்த 19ஆம் தேதி வயல்வெளியில் திலீப் படுகாயங்களுடன் கிடந்துள்ளார். உடனடியாக அவரை மீட்ட அக்கம் பக்கத்தினர் அருகே உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சில நாட்கள் கழித்து சிகிச்சை பலனின்றி அவர் இப்ப உயிரிழந்திருக்காரு. இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் பார்த்தீங்கன்னா விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. போலீசார் நடத்திய விசாரணையில பார்த்தீங்கன்னா பிரகதியும் அனுராக்கும் சந்தித்து கொள்வதற்கு இடையூறாக இருந்ததால் இருவரும் சேர்ந்து திலீப்பை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர். அதன்படி ராமாஜி கௌத்ரி என்ற ஒப்பந்த கொலையாளி ஒருவரை நியமித்து கணவர் திலீப்பை கொலை செய்ய 2 லட்சம் பணமும் கொடுத்திருக்காங்க. இதையடுத்து ராமாஜி சௌத்ரி தனது ஆட்களை வைத்து காரியத்தையும் முடிச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து பிரகதி அனுராக் இருவரையும் கைது செய்த போலீசார் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் திலீப்பை கொலை செய்ததையும் தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த பெண்ணு பார்த்தீங்கன்னா காதலிச்சிருக்காங்க. காதலை வீட்டில் ஏற்றுக்காததுனால கட்டாயப்படுத்தி வேறொரு நபரோட அவங்களுக்கு திருமணமும் செஞ்சு வச்சுருக்காங்க. பட் அந்த திருமணம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திருப்தி இல்லாமல் இருந்திருக்கு. ஏன்னா அவங்க வேறொரு நபரை காதலிச்சிருக்காங்க. அந்த நபரோடய சேர்த்து வச்சிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்காது. இப்போ சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் பார்த்தீங்கன்னா அவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டு இப்போ அவரோட உயிரையும் ஏன் விட்டுனே தெரியாமல் விட்டுருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.